அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தேவாரத்தில் நடைபெறுகின்ற இந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைத்து கலந்து கொண்டு எனக்கு முன்பாக பல்வேறு கருத்துக்களை பேசி அமர்ந்திருக்கின்ற உறவுகளே, இவர்கள் என்ன அரசியலை பேசுகின்றார்கள் என்று கவனித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, வியாபாரிகளே, மாற்றுக் கட்சி நண்பர்களே, மாணவர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் செந்தமிழன் சீமான் அவர்களின் தம்பி புதுக்கோட்டை ஜெயசீலனின் மாலை வணக்கம். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த இனம் பேசுகின்ற மொழியை அழிக்க வேண்டும் என்று ஐரோப்பாவைச் சேர்ந்த அறிஞன் வரலாற்றில் பதிவு செய்திருக்கின்றான். தமிழர்களாகிய நம்முடைய அடையாளம் நம்முடைய தாய்மொழி, உயர்தனி செம்மொழி தமிழ்தான். இதைத்தான் ஐயா அருளியார் அவர்கள் அழகாக சொல்வார். ஒரு மாபெரும் வேர்ச்சொல் ஆய்வுகளை நடத்தி தமிழ் சமூகத்திற்கு அரிய நூல்களை தந்த பேரறிஞன் ஐயா அருளியார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் குடும்பத்தில் பழகி அவருக்கு தமிழ் மாணவனாக அவரோடு பழகி அவர் வீட்டு மருமகனான ஒரு நல்ல அறிஞன் ஐயா அருளியார். தம்மொழி இதுதான் பிற்காலத்தில் தமிழாக மாறியது என்று சொல்வார். தம்மொழி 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 தான் மாறி மாறி தமிழ் மொழியாக மாறியது என்று ஐயா சொல்வார்.
அந்த அடிப்படையில் தான் பாவேந்தன் பாரதிதாசன் அவர்கள் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொல்வார். இந்த தமிழ் எங்கள் சமூகத்தை விளைவித்த நீர் என்று பாவேந்தன் பாரதிதாசன் சொல்வார். உலக வரலாற்றில் தமிழர்களைப் போல் மொழியை நேசித்தவன் யாரும் கிடையாது. அதனால்தான் நம்முடைய தாய்மொழி தமிழை உயிருக்கு நேர் என்று பாவேந்தன் பாரதிதாசன் பாடினார். பாவேந்தருக்கும் குருநாதனாக இருந்த முண்டாசுக்கவி பாரதி செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன்வந்து பாயுது காதினிலே என்று சொல்வார். ஒரு தேசிய இனத்திற்கு மொழி எந்த அளவிற்கு முக்கியமோ, மொழி எந்த அளவிற்கு ஒரு இனத்தின் அடையாளமோ, அதே அளவிற்கு அந்த இனத்திற்கு வேறாக இருப்பது நிலம். நிலத்தை இழந்துவிட்டால் நமக்கென்று என்ன இருக்கின்றது? உலக வரலாறே நிலங்களில் நிலங்களை போட்டி போட்டுக் கொண்டு பிடிப்பதில் தான் வரலாறே தொடங்குகின்றது. சொந்த அண்ணன் தம்பிக்குள் நிலத்தை வைத்து வெட்டுக்குத்து நடக்கின்றது. உடன் பிறந்த அண்ணனோ உடன் பிறந்த தம்பியோ ஒரு சின்ன அரை அடி வரப்பை விட்டுக் கொடுக்க மறுக்கின்றோம் நாம். வாய் தகராறு வயல் தகராறில் ஆரம்பித்து அது வாய் தகராறில் மாறி கடைசியில் கொலையில் போய் முடிகின்ற அளவிற்கு நிலத்தின் மீது மாறாத காதலும் உரிமையும் மனிதன் கொண்டிருக்கின்றான் உலகம் எங்கும். இதுதான் வரலாறு. ஆனால் அந்த நிலத்தை தமிழீழம் இன்றைக்கு இழந்து கொண்டிருக்கின்றது. ஈழத்தில் இதுதான் நடந்தது. ஒரிசா பகுதியில் இருந்து, மேற்கு வங்க பகுதியில் இருந்து விஜயன் தலைமையில் சிறு குழுவாக சென்ற சிங்களவர்கள் ஈழத்திற்கு குடிபோய் ஈழத்தில் குடியேறுகின்றார்கள். நான் கற்பனையாக நான் சொல்லவில்லை, சிங்களவர்களின் புனித நூலான மகாவம்சத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சிங்களவர்களின் புனித நூலான மகாவம்சத்தில் ஈழத்தில் வந்தேரிகளாக குடி புகுந்தவர்கள் தான் சிங்களவர்கள் என்று ஒப்புதல் வாக்குமூலத்தை சிங்களவனை எழுதி வைத்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழத்தில் நான்காம் கட்ட ஈழப்போர் உச்சத்தில் இருந்த பொழுது ஒரு மாபெரும் இன அழிப்பை, ஆங்கிலத்தில் சொல்வார்களே தி ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட், திட்டமிடப்பட்ட இன அழிப்பு. அந்த இன அழிப்பை நம் கண்முன்னால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்தில் குடியேறிய சிறுபான்மையினர் சிங்கள வரலாற்றில் தமிழர்களை அடிமைப்படுத்தி அவன் பெரும்பான்மையாக மாறி தமிழர் நிலத்தை பிடுங்கி தமிழ் இனத்தை அழித்தான் என்பது வரலாறு. அந்த நிலத்தை மீட்பதற்காகத்தான் வராது வந்த மாமணியாக அகநானூறும் புறநானூறும் காணாத புலிப்படை தலைவன் எங்கள் தேசிய தலைவன் ஈழத்தில் எல்லாரும் எங்கள் இரண்டாம் கரிகாலன் வன்னி காற்றில் வெடித்திருந்த வசந்தத்தின் இடிமுழக்கம் எங்கள் தேசிய தலைவன் பிரபாகரன் அங்கே துவக்கை ஏந்தி புலிகளோடு நின்று களமாடினான். இந்திய வல்லாதிக்கமும் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்த திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்து, ஆரியமும் திராவிடமும் இணைந்து தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை கனவை உலக நாடுகளின் துணையோடு அளித்தது. எதற்காக? தமிழனுக்கு நிலம் இருந்தால்தானே போராடுவான், தமிழனுக்கு மொழி இருந்தால்தானே போராடுவான். அடையாளமாக இருக்கின்ற மொழியையும் உயிராக இருக்கின்ற நிலத்தையும் அழித்து விட்டால் அவன் நிரந்தரமாக அடிமையாகி விடுவான். அதைத்தான் ஈழத்தின் சிங்கள பேரினவாதம் இந்திய அரசின் துணையோடு உலக நாடுகளின் துணையோடு செய்து முடித்தது. அதைத்தான் இன்றைக்கு பாலஸ்தீனில் காசாவில் இஸ்ரேல் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி எதற்காக இந்திய துணைக்கண்டத்தை இங்கே அடிமைப்படுத்தினான்? நிலத்தை அடிமைப்படுத்தினான். நிலத்தை அடிமைப்படுத்தினால் மக்கள் அடிமையாவார்கள், அவன் அடையாளம் அழிக்கப்படும், அவனிடம் நீ அடிமையாக மாறுவாய். அப்படி அடிமையாக மாறினால் உன்னுடைய இயற்கை வளத்தை இங்கிலாந்திற்கு சுரண்டிக் கொண்டு போகலாம் என்பதற்காகத்தான் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இங்கே வந்தது. ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தையும் அடிமைப்படுத்தியது. அப்படி அடிமைப்படுத்திய போது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் முதன்முதலாக இதே தென் திசையில் வெற்றிவே வீரவே என்று முழங்கினான் பூலித்தேவன் அவனுடைய பிறந்த நாளில். எதற்காக? தாய் நிலத்தை காப்பதற்காக. அன்றைக்கு இந்தியா என்கின்ற ஒரு நாடே உருவாகவில்லை. இந்தியா என்கின்ற நாட்டை வெள்ளைக்காரன் துப்பாக்கி முனையில் பீரங்கி முனையில் உருவாக்கினான். எப்படி சிங்களத்தில் குடியேறினானோ, ஈழத்தில் சிங்களவன் எப்படி குடியேறினானோ, அதே போல்தான் நாடற்ற அகதிகளாக உலகெங்கும் எங்கும் அலைந்து கொண்டிருந்த யூதன். வரலாற்றில் உற்று படித்தால் தெரியும் நண்பர்களே, இந்த யூதாஸ் டயஸ்போரா என்று சொல்வார்கள். உலகெங்கும் யூத பரவலாக்கம் நடந்தது ஏன்? அவனிடத்தில் நிலம் இல்லை. நிலத்தை நிலம் இல்லாதமையால் அவன் மொழியும் ஹீப்ரு என்கின்ற மொழி அழிக்கப்பட்டது. நண்பர்களே, நிலத்தை இழந்து போனால் எளிதாக மொழியும் அழிந்து போகும். நிலம் இருந்தால் மொழியை கூட மீட்டெடுத்து விடலாம். இதற்கு உதாரணம் தான் இஸ்ரேல். அவருடைய தாய்மொழி ஹீப்ரு மொழி அழிந்து விட்டது. உலகமெங்கும் பரவி வாழ்ந்தார். உலகமெங்கும் ஏழைகளாக, அகதிகளாக, அடிமையாக யூதன் வாழ்ந்தாலும் தன் தாய்மொழியை பாதுகாத்துக் கொண்டே வந்தான். ஒரு கட்டத்தில் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக உலக வல்லாதிக்கங்களோடு கூட்டு வைத்துக் கொண்டு இஸ்ரேல் பாலஸ்தீன பகுதியில் போய் குடியேறி கொஞ்சம் கொஞ்சமாக பாலஸ்தீன் மக்களுக்கு சொந்தமான நிலத்தை பணம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி குடியேறி குடியேறி அமெரிக்காவின் ஆதரவோடு ஐரோப்பிய ஒன்றியத்தின் துணையோடு இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாட்டை திட்டமிட்டு உருவாக்கி அவன் தன்னுடைய தாயமாக மாற்றிக்கொண்டான். நிலத்தை இழந்தவன் மொழியை எதன் பிறகு எடுத்துக் கொள்கின்றான்? நிலத்தை தனக்கென்று ஒரு நாடு உருவானவுடன் அழிந்து போன ஈப்ரு மொழியை அவன் மீட்டுருவாக்கம் செய்தான். உலக வரலாறு. என் அன்பு உறவுகளே, மொழியை இழந்தால் கூட இஸ்ரேலை இடமிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நிலத்தை இழந்தால் மொழி கூட இல்லாமல் போய்விடும். நிலம் முக்கியம். எதற்காக நிலம் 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 என்று மீண்டும் மீண்டும் பேசுகிறேன் என்றால், இங்கே முதல் கோரிக்கையே வடவர் ஆதிக்கம். ஆறு லட்சம் பேருக்கு வாக்குரிமை. நினைத்து பாருங்கள், ஆறு லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது பீகார்காரனுக்கு. இதே போல்தான் வட இந்தியாவின் திரிபுரா, வடகிழக்கு மாநிலமான திரிபுராவில் வங்கதேசத்தை சார்ந்த, மேற்கு வங்கத்தை சார்ந்த வங்க மொழியை தாய்மொழியாக கொண்டவன் குடியேறி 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 இன்றைக்கு திரிபுராவில் அதிகாரத்தில் இருப்பது அதிகாரத்திற்கு வந்துவிட்டார்கள். வந்ததோடு மட்டுமல்ல, திரிபுராவின் ஆட்சி மொழியாக இன்றைக்கு வங்க மொழி. நினைத்து பாருங்கள், அதேதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்துவிட்டது. மொழியை காப்பதற்காக இரண்டு மொழிப்போர் இந்த மண்ணில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஒரு மொழிப்போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு அறுபத்தி ஐந்தில் ஒரு மொழிப்போர். ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இந்த இன்னுயிர் தமிழை காப்பதற்காக எப்பக்கம் வரும் இந்தி, அதை எதிர்த்து நிற்போம் என்று வீரமரணம் அடைந்தார்கள். எதற்காக? மொழியை காக்கின்ற போரில். அந்த இடத்தில் அண்ணாவும்